அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நாளைக்கு நம்முடைய மாமன்னர் தமிழ் பேரரசர் மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழருடைய ஆடி திருவாதிரை விழா, அவருடைய பிறந்த நாள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட போகிறாங்க. நம்முடைய மாமன்னர் தமிழ் பேரரசர் ராஜேந்திர சோழர் எங்கே எப்படி இறந்தார் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ராஜேந்திர சோழர் எங்கே இறந்தார்னு கேட்டால் பிரம்மதேசம், எங்கே திருவண்ணாமலை அருகே உள்ள செய்யாறு அருகே உள்ள பிரம்மதேசத்தில் இறந்தார் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை, அது கிடையாது. நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் போய் பாருங்கள். பிரம்மதேசம் அவர் வந்து அவர் இறந்த இடம் கிடையாது நிச்சயமாக. அது ரெண்டாவது அவருடைய சமாதின்னு சொல்லப்படுது, அதுவும் கிடையாது. ஏன்னா அது வந்து பல்லவர் காலத்தில் கட்டிய கோயில். அது எல்லாத்துக்கும் ஆதாரப்பூர்வமாக நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை போய் பாருங்கள். இன்னைக்கு சரி, அப்போ அந்த செய்யாறு அருகே உள்ள பிரம்மதேசத்தில் அவருடைய சமாதி இல்லை, அவர் அங்கேயும் இறக்கலை. அப்போ எங்கே தான் இறந்தார், சமாதி எங்கே, அதாவது அவருடைய பள்ளிப்படை எங்கே, அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். ராஜேந்திர சோழர் ஒருவேளை கங்கை கொண்ட சோழபுரம் அவர் அங்கே தான் இருந்து ஆட்சி புரிந்தார் முப்பத்தி மூணு ஆண்டுகள். ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அவர் இறந்ததாக எல்லாம் சொல்கிறாங்க. அதுவும் கிடையாது. முப்பத்தி மூணு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார், சரி. ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அவர் இறக்கவில்லை. அதுக்கெல்லாம் நான் இப்போ என்னன்னு விளக்கம் கொடுக்குறேன். ராஜேந்திர சோழர் ஆயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சோழ நாட்டின் பேரரசனாக முடிசூட்டிக் கொள்கிறார். ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு முழு அளவில் அவருக்கு அந்த பொறுப்பு போகுது. அப்போது அவருடைய வயது ஐம்பது. அது வரைக்கும் ராஜராஜ சோழர் அவருடைய தந்தை ராஜராஜ சோழருடைய அவையில் இளவரசனாக தான் இருந்தார் ஐம்பது வயது வரைக்கும். ஏன்னா ராஜராஜ சோழரே வந்து உத்தம சோழனுக்கு வழிவிட்டதுனால அவரே வந்து காலம் கடந்து தான் ஆட்சியில் வந்தார். அதனால தான் இந்த இவ்வளோ காலம் கடந்தது. அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் பொறுப்பேற்ற உடனே அவருடைய மூத்த மகனான ராஜாதிராஜன் அவரை வந்து இளவரசனாக முடிசூட்டிக் கொள்கிறார். காரணம் வந்து தனக்கு அடுத்து இவர் தான் அரசன் இந்த நாட்டுக்கு அப்படிங்கிறத அது சோழ மரபு அவங்க பின்பற்றி வந்திருக்காங்க, இந்த முறையை தான் பின்பற்றி வந்திருக்காங்க. கிபி ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ராஜேந்திர சோழர் இறந்ததாக சொல்லப்படுது. ஆனால் ராஜாதிராஜருடைய கல்வெட்டு ஒன்றில் கிபி ஆயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தன்னுடைய தந்தை உடல்நலம் பெற வேண்டி ஒரு கோயிலுக்கு தானம் அளிச்சிருக்காரு. அதை கல்வெட்டாகவும் பொறிச்சு வச்சிருக்காரு. அது என்னன்னு இப்போ பார்ப்போம். ஆனால் ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டோடு அவருடைய ஆட்சி முடிவுற்றது. அதன் பிறகு அவருடைய மகன் ராஜாதிராஜன் தான் அந்த சோழ நாட்டுக்கு அரசன். அவருடைய கல்வெட்டு அதோடு வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அதன் பிறகு ராஜாதிராஜனுடைய கல்வெட்டு தான் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். அப்படி அந்த வகையில் ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ராஜேந்திர சோழர் இறந்திருந்தால் அவருடைய வயது எண்பது இல்லை எண்பத்தோரு வயதாக இருந்திருக்கும். ஆனால் ராஜேந்திர சோழருடைய மூத்த மகனான ராஜாதிராஜ சோழன் ஆயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு புதுச்சேரி, அதாவது தற்போதைய பாண்டிச்சேரி, அங்கு உள்ள திருபுவனம் திருபுவனம் பெருமாள் கோயிலில் கருவறைக்கு பின்புற சுவரில் ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த கல்வெட்டுல தன்னுடைய தந்தையான ராஜேந்திர சோழர் உடல் நலம் பெற வேண்டி அங்கு கல்வெட்டு நிலதானம் அளித்து கல்வெட்டை அங்கு பொறிச்சிருக்காரு. ஆயிரத்தி நாற்பத்தி நாலுல ஆட்சி முடிவுறப்ப அவருடைய எண்பது வயது எண்பத்தோரு வயது. அப்ப இவர் ஆயிரத்தி ஐம்பதுல ராஜாதிராஜன் அவர் கல்வெட்டை வச்சிருக்காரு. அப்ப நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பது எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு வருஷம் வாழ்ந்திருக்காரு. அப்ப முதலாம் ராஜேந்திர சோழர் இறக்கும் போது அவருடைய வயது எண்பத்தி ஆறு வயது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே உள்ள பிரம்மதேசம், இந்த கோயில தான் வந்து ராஜேந்திர சோழருடைய சமாதி பள்ளிப்படை அப்படின்னு சொல்லப்படுது. இதை எதை வச்சு அப்படி சொல்றாங்க, ஏன் அப்படி இந்த வதந்தி பரவணிச்சுன்னு தெரியல. ஏன்னா அங்கு உள்ள கல்வெட்டுகள் மொத்தம் தொண்ணூத்தி ரெண்டு கல்வெட்டுகள் உள்ளது. அந்த கல்வெட்டுகளில் பெரும்பாலான கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா பல்லவர்களுடைய கல்வெட்டுகள் தான் அங்கே இருக்கு. ராஜமல்ல சதுர்வேதி மங்கலத்து திருப்போந்தை பெருமானடிகள் என கூறும் ஒரு கல்வெட்டுல ராஜேந்திர சோழருக்கே முன்பிருந்த அந்த கல்வெட்டுகள் ராஜேந்திர சோழர் இறந்த பிறகுதான் பள்ளிப்படை எழுப்பப்பட்டிருக்கும். பல்லவ மன்னருடைய ஆட்சி காலத்திலேயே இந்த கோயில் இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அவருடைய சமாதின்னு இதை எப்படி சொல்றாங்கன்னு புரியல. அது ஒரு ராஜேந்திர சோழருடைய மனைவி வீரமா தேவி, இவங்க தான் ராஜேந்திர சோழர் இறந்த உடனே உடன்கட்டை ஏறியவர்கள். உடன்கட்டை ஏறியதால் வீரமாதேவியுடைய அண்ணனாகிய மதுராந்தக மூவேந்த வேளான் என்பவர் வந்து அந்த செய்யாறு அருகே உள்ள அந்த பிரம்மதேசம் அந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயிலில் நீர்ப்பந்தல் அமைத்து சேவை செய்துள்ளார். அதை வந்து அங்கே கல்வெட்டா பொறிச்சு வச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டை வைத்து தான் ராஜேந்திர சோழர் அங்கே பள்ளிப்படை, ராஜேந்திர சோழர் அங்கே இறந்தார் அப்படின்னு சொல்லி வதந்தி பரப்பப்பட்டது. இப்போ அதுக்கும் விளக்கு கொடுத்தாச்சு. பிரம்மதேசமும் ராஜேந்திர சோழருடைய பள்ளிப்படை சமாதி இல்லை. அப்போ அவர் எங்கே இறந்தார், அவருடைய சமாதி எங்கே? இப்போ பார்ப்போம். பெரும்பாலான வரலாற்று அறிஞர்களுடைய கருத்து, ஒத்த கருத்து என்ன அப்படின்னா, முதலாம் ராஜேந்திர சோழர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் இறந்தார், அங்குதான் அவருக்கு சமாதியும் இருந்தது அப்படிங்கிறத எல்லாரும் மூத்த வரலாற்று அறிஞர்கள்லாம் உறுதிப்படுத்துகிறாங்க. எப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே போதும். ராஜேந்திர சோழர் ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய அரச பதவியை விடுகிறார், அதிலிருந்து விடுவிக்கிறார். தன்னுடைய மகன் அரசு கட்டில் ஏறுகிறார். ஆயிரத்தி நாற்பத்தி நாலில் எண்பதுலேருந்து எண்பத்தொரு வயசு இருக்கும். ரொம்ப உச்சபட்ச ஒரு தள்ளாடும் வயது. அப்படிங்கும்போது நிச்சயமாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் ஓய்வில் இருந்திருப்பார். நாளடைவில் உடல் நலம் மிகவும் மோசமாக போயிருக்கும். ஏன்னா அவர் அவர் அவ்வளோ போர் புரிந்திருக்கார். எங்கே பார்த்தாலும் வடநாடு போயிருக்கார், எங்கே ஒரு வெளியூர்லாம் அப்படி ஒரு உழைத்தவர் அவர். அப்படிங்கும்போது நிச்சயமாக எண்பது வயது எண்பத்தொரு வயதில் அவருடைய உடம்பு ரொம்ப தளர்ந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு தான் இருந்திருப்பார். அப்படி நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது மிகுந்த ரொம்ப ஒரு உச்சகட்டமாக உடல் நலம் மோசமாகும் பொழுது தான் ஆயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அவருடைய மகனான ராஜாதிராஜ சோழர் திருபுவனம் கோயில், அதாவது பாண்டிச்சேரி கிட்ட இருக்கிற திருபுவனம் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு நிலதானம் அளித்து தன்னுடைய தந்தை குணம் பெற வேண்டி அங்கு கல்வெட்டை பொறிச்சிருக்கார். அப்ப ராஜேந்திர சோழர் ஆய ஆயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் இறந்திருக்கார். அதாவது எண்பத்தி ஆறாவது வயதுல இறந்திருக்கார். கங்கை கொண்ட சோழபுரத்துல இறந்திருப்பார். நம்ம யோசிச்சு பார்த்தாலும் தெரியும். இதுக்கு வந்து நம்ம வந்து கல்வெட்டு சான்றுகள்லாம் தேவையில்லை. ஏன்னா ஆயிரத்தி ஐம்பதுக்கு அவர் கல்வெட்டு வச்சு சான்று இருக்கு. அப்போ மிகுந்த ஒரு ஆயிரத்தி நாற்பத்தி நாலுல அவரோட ஓய்வு பெறும்போதே பார்த்தீங்கன்னா பதவியிலேருந்து ஓய்வு பெறும்போதே ஒரு உடல் தளர்ந்து ஒரு ஒரு வயது வயது முதிர்வு இருந்திருக்கும். அப்படிங்கும்போது அவர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் வந்து அரண்மனை எங்கே ஒரு இடத்துல ஒரு ஓய்வுல தான் இருந்திருப்பார். அதுலேருந்து ஒரு அஞ்சாறு ஆண்டுகள் உடல் நலம் போக போக ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். அப்போ தான் வந்து ஒரு ஆயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அந்த கோயிலுக்கு நிலதானம் அளித்து தன்னுடைய தந்தை குணம் பெற வேண்டி வச்சிருப்பார். அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி ஐம்பதுல இறந்து போகிறார். அதனால அவருடைய மனைவி வீரமாதேவியும் உடன் கட்டி ஏறுகிறார்கள். இதற்கு வீரமாதேவியுடைய அண்ணன் ராஜாதிராஜ சோழருடைய மாமா பிரம்மதேசத்தில் நீர்ப்பந்தல் அமைத்து வைத்ததாக அங்கே கல்வெட்டு சொல்லப்படுது. அவ்வளோதான். ராஜேந்திர சோழர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் இறந்திருக்கார். அவருடைய சமாதி நிச்சயமாக அவருடைய அரண்மனையிலிருந்து ஒரு அருகிலேயோ அந்த அந்த சுற்று வட்டார பகுதியில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல அவருடைய சமாதி பள்ளிப்படை இருந்திருக்கும். இப்போ எங்கே அப்படி பார்க்க முடியலன்னு கேட்டால், முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன் தஞ்சை மீது படையெடுத்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்பொழுது இந்த கங்கை கொண்ட சோழபுரமும் சின்ன பின்னமானது, எல்லாத்தையும் அழித்துட்டார். ஆனால் ஒரு இது விடாமல் தஞ்சையும் உறந்தையும் செந்தழல் கொளுத்தி காவிய நீளமும் கவி நிரப்ப அப்படின்னு இருக்குல்ல, அவருடைய மெய்கீர்த்தியில சொல்லப்பட்டிருக்கு.
தஞ்சாவூரை அழித்து, கங்கை கொண்ட சோழபுரத்தை அழித்து, உறந்தையை அழித்து, பழையாறையை அழித்து, எல்லாத்தையுமே அவர் அரண்மனை எல்லாத்தையும் விட்டு வைக்கல. குறிப்பாக ராஜராஜ சோழருடைய ராஜேந்திர சோழருடைய பள்ளிப்படையை உடைத்ததும் அவர் தான், இல்லாமல் பண்ணியதும் அவர் தான். அப்படி ஒரு வேளை முதலாம் மாறவர்ம சுந்தர பாண்டியனால் அது இடிக்கப்படலை அப்படின்னு இருந்திருந்தால் கூட பிற்காலத்தில், அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்துடைய முதன்மை கோபுரம், இன்னைக்கு கிடையாது அந்த கோபுரம், மொட்டை கோபுரம் மாதிரி இருக்கும். அந்த முதன்மை கோபுரம் ஐயா திரு குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் வெளிநாடு சென்ற பொழுது அதை ஒரு புகைப்படமாக எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கோம். முதன்மை கோபுரம் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத முதன்மை கோபுரம்னு சொல்லி அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் இல்லாத வீடியோவே இல்லை. வரலாற்று சம்மந்தமாக குறிப்பாக ராஜேந்திர சோழரோட ராஜராஜ சோழருடைய வீடியோக்கள் நம்ம சேனலில் எல்லாம் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அந்த முதன்மை கோபுரம் அதை வந்து இடித்து கங்கை கொண்ட சோழபுரத்துடைய கல் பாறைகள் எல்லாம் பேத்து அணை கட்டினாங்க ஆங்கிலேயர்கள், உங்களுக்கே தெரியும். அதுக்கும் வீடியோ இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இப்படி அவ்வளோ படாத படப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரமுடைய கருப்பு சரித்திரம் ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அழுதுருவீங்க, அப்படிப்பட்ட வீடியோ. அப்படி ஒருவேளை அந்த காலகட்டத்தில் ராஜேந்திர சோழருடைய பள்ளிப்படையை ஆங்கிலேயர்களால் இடிக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியால் தரைமட்டமாக இருக்கலாம். அப்படி ஒரு வேளை இல்லை அப்படின்னா பிற்காலத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களால் உடைக்கப்பட்டு அந்த கற்கள் எல்லாம் எடுத்திருக்கலாம், காலப்போக்கில் எல்லாம் மறைந்து போயிருக்கலாம். இன்னும் தீவிர அகழ்வாய்வு செய்தால் உறுதியாக கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் ராஜேந்திர சோழர் இறந்திருப்பார், இறந்திருக்கக்கூடும். அங்குதான் அவருக்கு பள்ளிப்படை அல்லது samadhi இருந்திருக்கக்கூடும். இதுதான் இறுதி முடிவு. சரி, இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்து நிறைய ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.